இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் நம்மள அணு ஆயுத அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சிந்து நதி நீர் கிடைக்கவிட்டால் அணை உடைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது வெளியுறவு அமைச்சர், பிரதமர், தளபதி எத்தனை பேரு சொல்றாங்க? சரி, ஒன்னே ஒன்னு ரெண்டு நாள் போருக்கே நீங்க எங்க போயிட்டீங்க? சரியா? அதனால ரொம்ப தப்பு. தப்பா பேசக்கூடாது. இன்னொன்னு, சிந்து நதியே அதாவது அணைய நீங்க உடைச்சா யார் சாவா? உங்க ஆளுதான் சாவாங்க. அப்புறம் இன்னொன்னு, எங்களுக்கு இராணுவமே வேண்டாம். எங்க தலைவர் மட்டும் ஆணையிட்டால் இருபத்தைந்து கோடி தான் உங்க மக்கள் தொகை. அந்த மக்கள் தொகை தாண்டி முப்பது கோடியா உள்ள வருவோம். என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க உலகத்திலேயே முதன்மையான மக்கள் தொகை கொண்ட நாடு. எங்களது இருபத்தைந்து கோடி செத்தா பரவால்ல. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால வாய பொத்திட்டு மூடிட்டு இருக்கணும். நீங்க இந்த அந்நியன் ஸ்டைல் எல்லாம் பண்ணக்கூடாது. எங்க ஊர்ல தமிழ்ல அந்நியன் என்று ஒரு படம் வந்துச்சு. அந்த மாதிரி மிரட்டுறது, கெஞ்சுறது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் இங்க மக்கள் வந்து எந்திரிச்சாங்கன்னா வேற மாதிரி இருக்கும். காசுக்காக அமெரிக்கா கிட்ட பணம் வாங்கிட்டு, இல்ல உங்க சொத்து இருக்கிறது தளபதியே, பாகிஸ்தான் தளபதியே, உங்க சொத்தை காப்பாத்தணும், உங்க பிள்ளைகளை காப்பாத்தணும், உங்க சொந்தத்தை காப்பாத்தணும். வேணாம் வேணாம், விட்டுருங்க. சும்மா சும்மா எதுக்கு? சும்மா எதுக்கு? ரெண்டு நாளைக்கு என்கிட்ட தாக்கு பிடிக்க முடியல. நீங்க உலகத்துல பாதி மட்டுப்பீங்களோ? எதுக்குப்பா இந்த தெனாவெட்டுல ட்ரம்போட சேர்ந்தா? நீங்க பெரிய புடுங்கியோ, மரியாதை மன்னிப்பு கேட்டுக்கோ.